ரூபாய் கொடுத்தோம்.
அப்படிதான் சோசியல் மீடியால சொல்லிட்டு வராங்க. நீங்க 300 ரூபா கொடுத்து கூட்டு வரீங்க ஆட்களை அப்படின்னு.
அது திமுக என்று பல வாடகை வாய்களும் கொத்தடிமைகளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறாங்க. அந்த கொத்தடிமைகள் பரப்பக்கூடிய ஒரு பொய்யான ஒரு செய்தி தான் காசுக்கு கொடுத்து மக்களை கூட்டுறோம் அப்படின்னு ஒரு பொய் செய்தி சொல்றாங்க. நாங்க வந்து காசு கொடுத்து மக்களை கூட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, தேவையும் கிடையாது. மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் அண்ணன் விஜய் அவர்கள். எந்த இடத்திலும் நாங்க காசு கொடுக்கல. சமூக வலைதளத்தில் பரப்பி கொண்டிருக்கின்ற அது என்பது ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டா தான் நான் பார்க்கிறேன். அந்த வீடியோ காட்சியில எங்க மாவட்ட செயலாளர் தாமு அவர்கள் வந்து அந்த தூய்மை பணியாளர்களிடம் பேசுவாரு. அவங்க வந்து தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் மாளிகைக்கு வெளியில 13 நாட்கள் அமைதியான முறையில, நேர்மையான முறையில, உண்மையான முறையில போராடிய, தன்னுடைய கூலியை நிரந்தரமாக்க வேண்டும் என்று போராடிய தூய்மை பணியாளர்களை தமிழ்நாடு காவல்துறை அடித்து சித்திரவதை செய்து இரவோடு இரவாக கைது செய்தார்கள்.
இப்போ இந்த
அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கூலி படம் பார்த்து கொண்டிருந்தார். அந்த தூய்மை பணியாளர்களை கைது செய்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபங்களில் அடைத்து வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் வேளச்சேரி பகுதியில் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தூய்மை பணியாளர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த தூய்மை பணியாளர்களை பார்ப்பதற்காக எங்க கட்சியை சார்ந்த தோழர்கள் போனாங்க. எங்க தலைவர் அவர்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு மாவட்ட செயலாளரிடம் பேசினாரு. அவங்களுக்கு வந்து உணவு கொடுங்க, அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் சரி செய்து கொடுங்க என்று சொன்னதன் அடிப்படையில் எங்க மாவட்ட இருங்கங்க,
இல்ல 300 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி 300 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி
ஏங்க சொல்றது கேளுங்க, எங்க மாவட்ட செயலாளர் வெளியில வந்தவங்களை அந்த மண்டபத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டு வெளியே வந்த அந்த தூய்மை பணியாளரிடம் நாங்க பேசிய ஒரு வீடியோவை நாங்க வந்து 300 ரூபாய் கொடுத்து கூட்டம் கூட்டுறோம் அப்படின்னு பொய்யான அவதூறை பரப்புறாங்க.
அதாவது 300 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, கொடுக்கல, அதனால பெண்கள் வந்து கோபமாக பேசினாங்கன்னு அந்த வீடியோ இருந்தது.
அது பொய்யான பச்சை அயோக்கியத்தனமான ஒரு செயல்பாடு, கேவலமான ஒரு செயல்பாடு, இழிவான ஒரு செயல்பாடு. மக்கள் தன்னெழுச்சியாக கூடக்கூடிய இந்த மக்கள் கூட்டத்தை கொச்சைப்படுத்துவதற்காக, இழிவு செய்வதற்காக திமுக போன்ற கொத்தடிமைகள், வாயை வாடகைக்கு விடக்கூடியவர்கள் பரப்புகின்ற ஒரு போலியான ஒரு வீடியோ. பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களோடு எங்க மாவட்ட செயலாளரும் எங்க கட்சியை சார்ந்த தோழர்களும் பேசி கொண்டிருந்த ஒரு வீடியோ. அந்த வீடியோவை காசு கொடுத்து கூட்டின கூட்டம் என்று சொல்றாங்கல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். காசே கொடுக்காமல் தமிழ்நாட்டில் யாருக்கு கூட்டம் கூடும் என்றால் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் கூடும், அண்ணன் விஜய் அவர்களுக்கு தான் கூடும் என்று எல்லோருக்கும் தெரியும்.